Hello everybody, good evening. Nice to meet you all. உங்கள் எல்லாரையும் பார்த்து உங்களுக்கு நான் இப்போ வந்து ஒரு அக்குபஞ்சரை பற்றி கொஞ்சம் சொல்லித்தர போகிறேன். ஏன்னா நான் அக்குபஞ்சரில் எம்டி வாங்கியிருக்கேன். அதில் வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த அக்குபஞ்சரில் நான் கொஞ்சம் நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இது என்னென்னா, நம்ம வந்து என்ன நமக்கு சுகமில்லைன்னு சொன்னாலும் என்ன ஒரு பிரச்சனைனாலும் நம்ம நேராக டாக்டர்கிட்ட போய் எம்பிபிஎஸ் தான் போய் நிற்போம். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் நமக்கு என்ன தர்றாங்க? ஐயா எனக்கு வயிற்று வலின்னு சொன்னால் உடனே அதுக்கு ஒரு ஊசி, அந்த ஊசியில் என்ன இருக்குது, அப்புறம் கையில் நிறையா மாத்திரை தந்துடுறாங்க. இதை வாங்கி வீட்டில் போய் உட்காந்து நம்ம சாப்பிடணும். ஸோ நம்ம அந்த மாத்திரை மருந்து அப்படின்னு சொன்னாலே அதுக்கு பேர் ட்ரக்ஸ். இங்கே வந்து எப்படி எல்லாம் மெடிக்கல் ஸ்டோர்னு போட்டிருக்காங்களோ, ஃபாரினில் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ட்ரக்ஸ் ஸ்டோர் தான் போட்டிருப்பாங்க. ஃபார் எவ்ரி திங், என்ன பெயின்னாலும் சரி தான் நம்ம என்ன சாப்பிட்றோன்னா ஒரு மாத்திரை. அந்த மாத்திரை தலைவலியாக ஒரு அனாசின் வாங்கி சாப்பிடுங்க, அதிலே பயங்கரமான ட்ரக் இருக்குது. பேராசிட்டமால் என்ற ஒரு ட்ரக்கு நம்ம உள்ளே போய் பயங்கரமாக நம்மளை வந்து இதாக்கி ஒரு நாளைக்கு நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்குது. சைடு எஃபெக்ட் கொடுக்குன்னா எப்படி கொடுக்கும்? சுகர்காரங்க காலையில் மாத்திரை, மதியம் மாத்திரை, நைட்டு மாத்திரை, இப்படி மாத்திரையாக போட்டு போட்டு ஒரு நாளைக்கு அவங்களுடைய கிட்னி ஃபெயில் ஆகுது, ஒரு நாளைக்கு அவங்களுடைய லிவர் ஃபெயில் ஆகுது. இப்படி ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸும் உள்ளுக்குள்ளே கெட்டு போகிறதுக்கு காரணமே என்னென்னா நம்மளுடைய ட்ரக்ஸு. இந்த ட்ரக்ஸ் இல்லாத உலகத்தை நம்ம உண்டு பண்ணணும்னு சொன்னால் எப்படின்னா, சைனாக்காரன் இந்த அக்குபஞ்சரை பற்றி கண்டுபிடிச்சி ஆதி காலத்தில் இந்த போதி தர்மான்னு ஒருத்தர் இங்கேருந்து போய் தான் அந்த எந்தெந்த பாயிண்டில் டச் பண்ணால் எந்தெந்த பாயிண்டில் எப்படி எப்படி பண்ணுனா நல்ல நோய்கள்லாம் போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சைனாக்காரனுக்கு வெளிப்படுத்தினவர் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு போதி தர்மாங்கிறவர் தான் இங்கேருந்து போனதாக நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். சினிமா கூட எடுத்திருக்காங்க அதை குறித்து. எதுனா நம்ம வந்து இப்போ ஒரு பயங்கரமான பெயின் பெயின் எடுக்குன்னா நான் இந்த கையில் இந்த இந்த கருப்பு பாயிண்ட்டு இந்த ஒரு பிளாஸ்டிக் மாதிரி வச்சுருக்கேனே, இது ஒரு ப்ரெஷர் கொடுக்குற ஒரு இடம். இது எந்த இடத்துல நான் மாட்டியிருக்கேன்னா எல்ஐ ஃபோர் லார்ஜ் இன்டெஸ்டைன் ஃபோருங்கிற ஒரு சேனலில் மாட்டியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு ஊசி போட்டோ அல்லது கையால் ப்ரெஷர் கொடுத்தோ இது பண்ணும்போது ஒரு பொம்பளை வந்து டெலிவரி பண்ணும்போது என்ன பெயின் இருக்கும், ஒரு துப்பாக்கி வச்சு சுட்டால் எவ்வளோ பெயின் இருக்கும், அந்த ஒரு பெயினை கூட இந்த இடத்துல ஒரு ஊசி போட்டோ ப்ரெஷர் கொடுத்தோ இந்த எல்ஐ ஃபோர், அதாவது லார்ஜ் இன்டெஸ்டைன் நம்பர் ஃபோர், இதை ப்ரெஷர் கொடுக்கும்போது நம்மளோட பெயின் அப்படியே குறையுது. இது எப்படி கண்டுபிடிச்சான்னா, ஆதி காலத்தில் மக்கள்லாம் வந்து வீட்டில் வாழலை, எல்லோரும் எங்கே இருந்தாங்க? காட்டில் இருந்தாங்க. காட்டில் இருக்கிற மனுஷன் பச்சை கறியை தான் மானையெல்லாம் வேட்டையாடி அப்படி பச்சை பச்சையாக தின்றுருக்கான். அப்போ அவனுக்கு எப்படி டைஜஷன் ஆகும்? நமக்கு இப்போ கொஞ்சம் டைஜஷன் ஆகலைன்னு நம்ம உடனே ஓடி போய் ஜெலுசில் வாங்கி சாப்பிட்றோம். அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. அவன் நேராக அந்த இந்த இடத்துல ஒரு குச்சை மரத்துலேருந்து வெட்டி அதை செதுக்கி கையில் இப்படி ஓங்கி குத்திருக்கான். குத்தின உடனே அவனுக்கு ஆ என் வயிற்றில் இருக்கிற அந்த அஜீரணமாக அஜீரணமாக இருக்கிற அந்த உணவானது ஜீரணமாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அது நீட்டாக வெளியாகணும். அப்போந்தான் ஒரு மனுஷன் நல்லா இருக்கான் அப்படிங்கிறது அர்த்தம். வாயில் எது போனாலும் அது நேராக போய் மறுநாள் வெளியே வெளியே போயிடணும். அதுதான் இந்த லார்ஜ் இன்டெஸ்டைனுங்கிற பெருங்குடல் வலி. இந்த விரலேருந்து இப்படியே ஆரம்பித்து இந்த பெருங்குடல் வலி இப்படியே போய் நமக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வருதுங்கிறத ஒரு பதினாலு பாயிண்ட் இதில் வெளிப்படுத்துது. உதாரணத்துக்கு இந்த ஒரு பாயிண்ட்டை இப்போ நான் சொன்னேன். இதே மாதிரி எல்லா பாயிண்ட்டுகளும் நம்ம உடம்பை சுற்றி சுற்றி ஒரு பன்னிரெண்டு சேனல் இருக்குது. அது எதுக்கு? பன்னிரெண்டு சேனலும் நம்ம உடம்பை எல்லாத்தையும் சுற்றி சுற்றி எல்லாம் எங்கே வந்து சங்கமம் ஆகுதுன்னா மேலே வந்து உச்சி மண்டையில் டியூ டுவெண்ட்டி அப்படிங்கிற பாயிண்ட். டியூ டுவெண்ட்டின்னா என்னது? ஹெவன்லி பேரடைஸ் டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெவன்லி பேரடைஸ் எங்கே இருக்குது? வானத்திலிருந்து நமக்கு கடவுளுடைய அருள் இறங்குறது இந்த இடத்துல தான் இறங்குது. இறங்கி இது வந்து ஒரு ஜங்ஷன். ஒரு எல்லா ட்ரெயினும் போய் இந்தியாவில் பல இடங்களில் ஜங்ஷன் ஜங்ஷனாக இருக்குல்ல, அதே மாதிரி இது ஒரு மெயின் ஜங்ஷன். இங்கே வந்து அப்படியே ஒவ்வொரு எது இறங்கி முன்பக்கம் நிறைய கோடு கோடாக இறங்கி பின்பக்கமே இறங்கி பன்னிரெண்டு சேனலும் ப்ளஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேனல்ஸ்ன்னு சொல்லி அது ஒரு கொஞ்சம் சேனல்ஸ் இருக்குது. எல்லாம் சேர்ந்து இந்த அக்குபஞ்சர் மூலிமா என்ன ஆகுதுன்னா, மாத்திரையே நீங்கள் சாப்பிட வேண்டாம், எந்த மாத்திரையும் சாப்பிடாம உங்களுக்கு நோய்கள்லாம் நல்லபடியாக குணமாகுது அப்படிங்கிறத இதில் வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்து போகிற வெளிநாடுகள்லேயோ இந்தியாவிலேயோ பம்பாயிலேயோ டெல்லியிலையோ எங்கே போனாலும் டாக்டர் சார் வந்துட்டார், கையில் ரெண்டு ஊசி காலில் ரெண்டு ஊசி, சகல நோய் நம்ம விட்டு போயிடும் அப்படின்னு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியாச்சு. எல்லோரும் என்ன பயப்படுவாங்க? ஊசியா? நான் ஊசியே போட மாட்டேன், டாக்டர்கிட்ட போய் நான் வந்து ஊசி போட்டால் எனக்கு பிடிக்காது. எனக்குமே ஊசி டாக்டர் போடுறது பிடிக்காது தான். ஏன்னா அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த டாக்டர் போடுற ஊசியில் மருந்து உள்ளே போகுது, நம்ம உடம்புல போய் அந்த மருந்தானது நம்மளை வந்து ட்ரக்காக மாறுது. அந்த டாக்டர் போடுற அந்த ஒரு ஊசியினுடைய ஓட்டை இருக்குல்ல, இந்த மருந்து போடுற ஓட்டை, அதுக்குள்ளே இந்த ஏன் ஊசி ஒரு பத்து ஊசி உள்ளே போயிடும். இதுதான் தத்துவம். இந்த ஊசியினுடைய ஒரு இது எப்படின்னா, நம்ம வந்து பத்து ஊசி எடுத்து அந்த டாக்டரோட ஊசியினுடைய இதில் நம்ம கொடுத்துடலாம். அப்போ இந்த ஊசிகளில் தான் என்ன செய்யுதுன்னா, நம்ம இப்படி போடும்போது அந்த ஊசியானது உள்ளே இறங்கி அது நம்மளுடைய சரீரத்துக்கு உள்ளே போய் இருக்குது. அது சரீரத்துக்கு உள்ளே போய் இருக்கும்போது அது என்ன செய்யுதுன்னா, ஆண்டனா மாதிரி மேலே வந்து காப்பர் இருக்குது, நீடில், அதுக்கு மேலே காப்பர் காப்பர் இருக்குது, சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, பிளாட்டினம் இருக்குது. எல்லா மெட்டலும் என்ன செய்யும், நம்ம ஏர்டெல் டவரை இழுக்கிற மாதிரி, பிஎஸ்என்எல் டவரை இழுக்கிற மாதிரி, வடாஃபோனை இழுக்கிற மாதிரி அது வெளியே இருக்கிற பஞ்சபூதத்தை இழுக்குது. பஞ்சபூதத்தை இழுத்து நம்ம உடம்புக்குள்ளே என்ன பஞ்சபூதம் கம்மியாக இருக்கோ அந்த பஞ்சபூதத்தை அவங்க நமக்கு தர்றாங்க. அந்த பஞ்சபூதம் நம்ம உடம்புல எப்படி வருதுன்னா, நம்ம பூமியை ஆண்டவர் படைக்கும்போதே பஞ்சபூதத்தை வச்சு தான் படைச்சிருக்காரு. அந்த பஞ்சபூதத்தை இப்போ உதாரணமாக அந்த கிறிஸ்டியானிட்டியில் சொல்லுவாங்க, ஆதாம ஆண்டவர் படைக்கும்போது மண் எடுத்தார், அதை உருண்டை பிடிச்சார். அந்த உருண்டை பிடிக்கும்போது அந்த மண் வந்து மண்ணுக்குள்ளே என்ன இருக்குது, தண்ணி வச்சு குழச்சி தானே மண்ணால் ஒரு உருவத்தை உண்டு பண்ண முடியும். அப்படி பிடிச்சி பிடிச்சி ஒரு மனிதனை உருவாக்கியாச்சு. உருக்கி அவனுடைய மேலே தன்னுடைய சுவாசத்தை ஊதினார். அப்போ நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதன் உருவாகினான். இந்த மனிதன் உருவானத ஒரு கான்செப்டில் இந்த மனிதன் வந்து இந்த பூமியில் தான் வாழணும்னு சொல்லி கடவுள் மனிதனை பூமியில் விட்டுட்டார். இவன் அப்போ செருப்பே கிடையாது, யார்ட்டையும் ஷூவே கிடையாது. பூமியில் இருக்கிற அந்த எர்த்து இருக்குல்ல, அந்த எர்த்துலேருந்தே நம்ம கால் பாத வழியாக எல்லாமே உள்ளே போய் நமக்கு எல்லாம் ஃபீட் பண்ணிச்சு. நோய் இல்லாத வாழ்க்கை, ஒரு இது இல்லாமல். கொஞ்சம் நாள் கழிச்சு கழிச்சு முள் குத்துதுன்னு சொல்லி மனுஷன் செருப்பை தேட ஆரம்பித்தான். செருப்பை மாட்டின உடனே கொஞ்ச நாள் அது ஷூவாக மாறிட்டு இப்போ யாருக்குமே வந்து கால் வந்து தரையில் மண்ணில் படாது. இப்போ அந்த பூமியிலேருந்து நம்ம கால் வழியாக ஏறினா தானே நமக்கு நோய் போகும். அப்போ செருப்பை கழட்டிட்டு அப்பப்போ நம்ம தரையில் வாக் பண்ணணும், மண்ணில் நடக்கணும், புல்லில் நடக்கணும், அப்படி கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுப்போம். இதெல்லாம் செஞ்சு இந்த பஞ்சபூதம் நம்ம உடம்புக்குள்ளே செட்ரேட் ஆகிட்டுனா ஓகே. அப்படி ஆகாமல் ஏதாவது நோய் வந்துட்டு, ஐயா இங்கே வர்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, எனக்கு பேக் பெயின் தாங்க முடியல, எனக்கு நீ பெயின் தாங்க முடியல. உடனே அதுக்கு என்ன செய்கிறோம், ஒரு ஊசி போடுறோன்னா, இப்போ ஒருத்தருக்கு காய்ச்சல் அடிக்கி, ரொம்ப காய்ச்சல்னால் என்னது, தீயாக எரியுது. காய்ச்சல் தீயாக எரிஞ்சதுன்னா அதை எப்படி அணைக்கணும், தீ எப்படி அணைப்பீங்க? ஒரு வீட்டில் தீ பிடிச்சதுன்னா உடனே தண்ணி அள்ளி ஊற்றுறோம்ல, அதே மாதிரி வாட்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டர் பாயிண்ட்டு போடுறோம். இதை போட்ட உடனே காய்ச்சல் அப்படியே இறங்கிட்டு. எனக்கு மொத முதல்ல அதை படிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப சிவியராக காய்ச்சல், அப்படியே ஒரு வெளிநாட்டிலேருந்து இறங்கி வந்திருக்கேன். இறங்கி வீட்டில் வந்திருக்கேன்.
எனக்கு தா குளிர் தாங்க முடியல. நான் மஃப்ளரு ஸ்வெட்டர் எல்லாம் மாட்டிட்டு தான் ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசி போட்டேன். அவர் ஊசி போட்டு எனக்கு ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது. அப்போ தான் அங்கே இருந்த ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் எனக்கு கையில் இந்த இடத்துல ஒரு ஊசி போட்டார். அப்போ எனக்கு கையும் வந்து கொஞ்சம் ட்விஸ்ட்டாக இருந்தது. அது நேராகி அஞ்சு நிமிஷத்தில் வேர்த்து விறுவிறுத்துட்டு தொப்பியை கழட்டி ஸ்வெட்டரை கழட்டி எனக்கு இப்போது ஃபேனு கீழே போய் நிற்கேன். எனக்கு குளிர்னா குளிர்னா பயங்கர குளிராக இருந்தது. ஒரு ஊசியிலே எனக்கு வந்து மிராக்கள் நடந்தது. அப்போ தான் என்ன இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படித்தேன். ரெண்டாயிரத்தில் படித்தேன். படித்து எம்டி வாங்கினேன். இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக பல பேருக்கு ட்ரீட்மெண்ட் ஃபாரினில், இந்தியாவில் எல்லா இடங்களையும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உடனே அவங்களுக்கு எந்த நோயும் கட்டுப்படி ஆகுது, கட்டுப்படுது. எப்படின்னா ஒரு நாளில் மூணு நாள் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். மூணு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இன்றைக்கி ஓடாத வண்டியை தள்ளி தள்ளி கொஞ்சம் ஓட விட்டுட்டோம், சுகமாயிட்டு. நாளைக்கு வந்து ஒரு ஊசி போட்டாங்கன்னா ஒரு ஊசி போடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இதை அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து இந்த ஊசியை மா போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு வயர் எடுத்து அதில் மாட்டி விடுவோம். மாட்டி விட்டோன்னா அது டக்கு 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 டக்குன்னு அவங்களுக்கு அடிக்கும். கரண்ட் உள்ளே போகாது. ஆனால் இந்த இது வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷனுங்கிறது வந்து அந்த ஊசியை ரெண்டையும் இப்படியே டக் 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 பண்ணும்போது நம்ம கையால் பண்ணுற இதை இது மிஷின் பண்ணுது. அதான் ஸ்டிமுலேட்டர். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊசியை போட்டாச்சு, இந்த ஸ்டிமுலேட்டர் மாட்டியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம இந்த அடி விடுவோம். விழுந்த உடனே அவங்க என்ன வழியில் வந்தாங்களோ அந்த இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடி கொடுத்துட்டு திரும்ப எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த ஊசியெல்லாம் எடுத்து விட்டுட்டு போங்கன்றுவோம். அவங்க நடக்க முடியாமல் நடந்து வந்தவங்க கூட உடனே எனக்கு நடக்க முடியுதே, எனக்கு நல்லா இருக்கே, எனக்கு எல்லாம் கிளியர் ஆகிட்டே அப்படின்னு சொல்லி எந்திப்பாங்க. அது எங்களுக்கு சந்தோஷமாகும். அதுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஃபீஸ் வாங்குவோம். அந்த ஃபீஸை கொடுத்துட்டு அவங்க போயிட்டு மறுநாள் வரணும். மூணு நாள் கொடுத்தாங்கன்னா எந்த நோயும், அதாவது ஈவன் கேன்சர் கூட இதில் சுகமாகுது. ஒரு டாக்டரால் குணப்படுத்த முடியாத நோய்கள் கூட இதில் சுகமாகுது. இது என்னென்னா எம்பிபிஎஸ்ங்கிறவங்க வந்து மெடிசன். இந்த மெடிசன் இல்லாமல் ஒரு பதினஞ்சு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இருக்குது. ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் என்னது? எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட போனால் அது மெடிசன், அவர் ட்ரக்ஸ் தான் தருவார். இப்போ அதே மாதிரி இந்த ஆல்டர்னேட்டிவ் மெடிசனில் என்ன இருக்குது? ஹோமியோபதின்னு இருக்குது, சித்தான் இருக்குது, நேச்சுரோபதின்னு இருக்குது. இந்த இப்படி ஒரு டிவிஷனாக ஒன்றா வர்றதுல ஒரு பதினஞ்சு இருக்குன்னா அதில் வந்து ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு பிக்கஸ்ட் வந்து நம்ம ஓ அக்குபஞ்சர் தான்.
மெடிசன் வந்து மெடிசன் அது அல்லோபதி. அல்லோபதி அல்லாத ஒரு பதினஞ்சு இது இருக்குன்னா அந்த பதினஞ்சில் ஏகப்பட்டது இருக்குது. அந்த இதில் இந்த அக்குபஞ்சர் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி ப்ரூஃப் ஆகிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அதுவே டிக்ளேர் பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து எந்த மருந்தை சாப்பிட்டாலும் ஒரு காலத்தில் ஒரு பத்து வருஷம் கழித்து பதினஞ்சு வருஷம் கழித்து அதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் உண்டு. அல்லோபதியோ ஹோமியோபதியோ எந்த ம மெடிசன் வாய்க்குள்ள மாத்திரையை போட்டு தண்ணி குடித்தாலே அது ட்ரக்கு தான். அது பல பேர் இருக்குது. ஆனால் ஒரு மாத்திரையை நாங்கள் கொடுக்காம, ஒரு மெடிசன் கொடுக்காம கையில் வந்து ஒரு ஊசி போட்டோடனே நம்ம உடம்புல வந்து பாராசிட்டமால் உற்பத்தி ஆகுது, அயோடெக்ஸ் உற்பத்தி ஆகுது, அனாசின் உற்பத்தி ஆகுது. எது எது சுரப்பிகள்லாம் நமக்கு சுரந்துக்கிட்டு இருக்கோ, வாயில் எச்சி சுரக்குது, எல்லாம் சரியாக சுரந்தால் நமக்கு நோய் இல்லை. சரியாக சுரக்காமல் இருக்கும்போது ஒருத்தர் வந்து சரியாக சாப்பிடவே மாட்டாங்க, ஆனால் குண்டாயிட்டே போவாங்க. ஒபிசிட்டி குண்டாயிட்டே போனால் அவங்கள வத்த வைக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும், ஆனால் வத்திடுவாங்க. எது அதிகமாக சுரக்குதோ அதை குறைக்கும், எது குறைவாக சுரக்குதோ அதை கூட்டும். ஒரு வீட்டில் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போயிருக்கோம். ஒரு பொண்ணு, அவங்க அப்பா சொல்கிறாரு, இந்த பொண்ணு குண்டாயிட்டே போகுது, இந்த பொண்ணு ஒல்லியாயிட்டே போகுது, ஏதாவது பண்ணுங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே பாயிண்ட் தான். இப் இது ஒரு ஒரு வாரத்தில் இது குண்டாயிட்டு ஒரு வாரத்தில் இது மெலிஞ்சு போச்சு. காரணம், நம்ம உடம்புல அந்த சுரப்பி சுரக்க சுரக்க அந்த சுரப்பிகளை வந்து இந்த வயசுக்கு எவ்வளோ சுரப்பி சுரக்கணுமோ அப்படி வச்சுருக்கோம். நீங்கள் நாற்பது வயசாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு நான் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னா நீங்கள் அப்படியே கொஞ்சம் வாலிபம் குறைஞ்சி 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 முப்பது வயசாகிறீங்க. அதாவது நமக்கு வாலிபத்தில் நமக்கு ஏதாவது நோய் இருந்ததா? இல்லையே. இப்போ ஏன் நோய் வந்தது? வயசாகிட்டே போகுது, சுகர் ஓவர் ஆகுது, ப்ரெஷர் ஓவர் ஆகுது, கொலஸ்ட்ரால் ஓவர் ஆகுது. ஏன்? நம்மளுடைய சாப்பாட்டில் நமக்கு வந்து கண்ட்ரோல் இல்லை. எல்லா கண்ட்ரோலையும் இது கொண்டு வந்துடும், அக்குபஞ்சர் கொண்டு வந்துடும். வேறு எந்த மாத்திரையோ மருந்தோ கொண்டு வர முடியாது. ஆகையினால் எவ்ரிபடி கோ டு அக்குபங்க்சர் மாறிடுங்க. இது இனிமேலும் காலம் செல்லாது. நம்ம சீக்கிரமாக இந்த ட்ரக்ஸெல்லாம் விட்டுட்டு எல்லா அல்லோபதியெல்லாம் விட்டுட்டு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து இந்த அக்குபஞ்சரில் இறங்கி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிங்கன்னா நல்லது. இதுவும் போக நிறையா உங்களுக்கு வந்து வீடியோஸ்லாம் வருது. என்னதுன்னா முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. முத்ரான்னு என்னது? இப்போ உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கா, இந்த வரலையும் இந்த வரலையும் இப்படி வைங்க, அப்போ உங்களுக்கு நல்லா சுகமாகும். அப்புறம் இந்த விரலையும் இந்த விரலையும் இப்படி வைங்க, உங்களுக்கு நல்லா சுகமாகும் அப்படின்னு ஒவ்வொரு நோயை சொல்லி சொல்லி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியும் பண்ணி பாருங்கள் நீங்களே வீட்டில். இதுக்கு வந்து எந்த டாக்டர்கிட்டையும் போக வேண்டாம், அக்குபஞ்சர் டாக்டர்கிட்டையும் போக வேண்டாம். சின்ன சின்ன ப்ராப்ளத்தை நம்ம இப்படி முத்ரா மூலயமா கூட பண்ணிடலாம். இதில் வந்து உண்மையான ஒவ்வொரு பாயிண்டுகளும் நம்ம பாயிண்டுகளை தொடுது. இந்த விரல் நுனியில் இருக்கிற ஒவ்வொரு டச்சு இருக்குல்ல, இந்த பத்து விரல் நுனியில் இருக்கிறது வந்து ஜிங்வல் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஜிங்வல் பாயிண்ட்ஸ்னால் எப்படி, இந்த எல்லா இந்த அஞ்சு விரலையும் அஞ்சு விரலையும் இப்படி சேர்த்து இப்படி டச் பண்ணாலே நமக்கு நிறைய நோய்கள் போகுது. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம என்ன செய்கிறோம், சாமி கும்பிடும்போது இந்த கைகளை இப்படி வச்சு கும்பிடுறோம். இது இப்படி கும்பிடுறதே ஒரு பெரிய நம்ம உடம்புல இந்த சைடு இந்த சைடு உள்ள அந்த எனர்ஜிலாம் இங்கேருந்து அங்கே பாஸ் ஆகுது. இது தொடும்போதே பாஸ் ஆகுது. அந்த காலத்தில் யாராவது ஒரு ஷோல்டர் பெயின், வை ஸ்டமக் பெயின், ஹெட் பெயின், என்ன பெயின்னு சொன்னாலுமே அவங்க வந்து இந்த கையை வச்சு தன் கையை வச்சு அப்படியே ப்ரெஷர் கொடுப்பாங்க. தன்னால் முடியல அப்படின்னு சொல்லி இவங்க டயர்டாக இருந்தாங்கன்னா வீட்டில் அவங்க வீட்டில் உள்ளவங்க வேறு யாராவது அவங்க தலையில் அப்படி வைப்பாங்க. அந்த காலத்து ராஜாக்கள்லாம் படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மசாஜ் கொடுக்குறதுக்குன்னே நிறையா பேர் ரெடியாக இருப்பாங்க. ராஜாவுக்கு இந்த டைமில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டாரு, பத்து மணிக்கு லேசாக படுத்திருப்பார், அவருக்கு முதுகு வலி தாங்க முடியல. உடனே அங்கே போய் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் உள்ளே போய் அவங்களுக்கு நல்லா முதுகை பிடிச்சி விடுவாங்க, கையை காலை பிடிச்சி விடுவாங்க. அந்த டச்சிலே, இதுக்கு பேர் அக்கு டச். ஆனால் இது வந்து அக்கு பங்க்சர். அக்கு பங்க்சர்னால் நம்ம ஒரு ஊசியை வச்சு பங்க்சர் பண்ணி டீப்பாக பெனட்ரேட் பண்ணி உள்ளே போய் வெளியிருந்து அந்த பஞ்சபூதம் இறங்கி உள்ளே போய் அவங்கள குணமாக்குது. இதுதான் பெ ஒரு முக்கியமான ஒரு செய்தி இன்றைக்கு. அதனால் அக்கு பங்க்சர் பண்ணலாம் நல்லது, அக்கு டச்சும் பண்ணலாம். வீட்டில் யாருக்காவது ஒன்றுமே சுகம் இல்லைன்னா நம்மளே அவங்களுக்கு அந்த இடத்துல டச் பண்ணி வயிற்று வலி, முதுகு வலி, எந்த வலியிலையும் டச் பண்ணி முட்டு வலி இதுக்கெல்லாம் இப்படி விரலை வச்சு இப்படியே நம்ம இது பண்ணாலே நல்லா கேட்கும். அல்லது உங்களுக்கு வசதி இருந்தால் கொஞ்சம் அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட போங்க, ஏதாவது ஒரு முந்நூறு ஐநூறு கேட்பாங்க, அவ்வளோதான். இப்படி ஒரு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே உங்களுக்கு ஜென்மாதி ஜென்மத்துக்கும் போ வந்த நோய் போயிடும், போன நோய் திரும்பி வராது. இதை நீங்கள் நல்லபடியாக பண்ணி பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி நீங்கள் அந்த அக்குபஞ்சரை ஒரு முன்ன முன்னேற்றத்துக்கு கொண்டாங்க. எல்லோரும் அல்லோபதிக்கு போய் போய் வீணாக காசை லட்சங்களை செலவு பண்ண வேண்டாம். ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்டா, பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி பார்த்தேன், ஒன்றுமே நடக்கலை. ஆனால் எங்கள்கிட்ட வராங்க, மூணு நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்காங்க, அந்த மாதமே குழந்தை. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாததுக்கு அன்றைக்கே குழந்தை. வேறு என்ன வேணும்? இந்த மாதிரி ஒரு மிராக்கலான ஒரு மெடிசன் நானே இது வரைக்கும் பார்த்ததில்ல. என்கிட்ட வந்து அந்த மாதமே ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த மாதமே கணவன் மனைவியும் வரணும், ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதமே குழந்த, அந்த ஒம் பத்து மாதத்துல குழந்தைய பெற்று கொண்டாந்து இங்கே வந்து காட்டிகிட்டு போகிறாங்க. ஐயா உங்களுடைய ஒரு தயவுனால எங்களுக்கு இந்த குழந்தை கடவுள் எங்களுக்கு கொடுத்தாரு. அதுக்கு டாக்டர்கிட்ட போயிட்டு என்னெல்லாமோ பண்ணி பார்ப்பாங்க, ஒன்றுமே நடக்காது. குழந்த உருவாகும் உருவாகும்னு சொல்லி சொல்லி அவங்களும் லட்சங்களை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ரொம்ப சீப்பான முறையில், எளிய முறையில் ஒரு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா, வயிற்றுல ரெண்டு ஊசி கொடுத்தனாலே அந்த மாதமே குழந்த. இதை நீங்கள் எல்லோரும் பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.